ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரு இனிமையாக ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடிய நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள், குறிப்பாக இந்த ஆவணி மாதத்துக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆவணி மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஆவணி மாத கிரக பெயர்ச்சியை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசியோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குடும்பம், வேலை, நிதி நிலைமை, ஆரோக்கியத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோமாவே மாதம் நமக்கு சிறப்பாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவுக்கு கணிக்க முடியும். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகத்தை வைத்து பார்க்கும்போது பணப்புழக்கம் தாராளமாக இருக்குது, கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது, பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கவலைப்படுற அளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் பொருளாதார நிலை எதுவும் இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி யாருக்காவது வாக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த வாக்கில் அந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ராசியிலேயே குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல சுபகாரிய பேச்சுவார்த்தையில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பஞ்சாயத்து இந்த மாதிரி சண்டை, சட்ட சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க, வீண் வம்பு வழக்கில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த சொத்து தகராறு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு முன்னேற்றமான ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். சனி பகவான் வக்கரகத்தில் இருக்கிறதுனால குருவோடைய பார்வையும் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் தங்குதடை இல்லாமல் நடக்கும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் சென்றீங்க அப்படின்னா கூட அது நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் அமையும். சுக்கிரன் பயிற்சியால் மிதுன ராசிக்கு பிள்ளைகளால் இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதத்தில் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம். அவர்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க.
இருந்தாலும் அவங்க மூலிமா அவங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக அல்லது படிப்புக்காகவோ கொஞ்சம் வந்து செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். ஒரு சிலர்லாம் வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு நீண்ட நாளாக திட்டம் போட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிறைவேறாமல் தடையாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம், விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்தில் பிள்ளைகள் பெருமை சேர்க்குற அளவுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. படித்து நல்ல ஒரு பாராட்டு பெற்றுட்டு வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பெண்களால் ஏதாவது சின்ன சின்ன விரயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய தாய்க்கோ அல்லது மனைவிக்கோ ஏதாவது ஒரு சுப விரயம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஒரு நகை வாங்குறதோ அல்லது ஒரு நிலம் வாங்குறதோ இந்த மாதிரி சுப விரயங்கள் ஏதாவது செய்யறது ரொம்பவும் நல்லது. ஆவணி மாதம் கடைசி சில நாட்களில் பார்த்திங்கன்னா எல்லா சௌகரியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. குறிப்பாக உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். அடுத்தடுத்து நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உச்ச நிலையை பெறுவீங்க. பொது நலத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். புதிய பொறுப்புலாம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுமக்களுக்கு ஏதாவது சேவை செய்கிறது, நண்பர்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது, யாருக்காவது போய் ஒரு உதவின்னு கேட்டவுடனே டக்குன்னு ஓடி போய் உதவி செய்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பெல்லாம் கரெக்டாக டக்கு டக்குன்னு செய்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் ரொம்ப நாளாக உங்கள் கைக்கு கிடைக்காம நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. பூர்வீக சொத்தும் கூட உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெற்றோர் வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் கிடைக்கும். இந்த ஆவணி மாத இறுதிக்குள்ளேயே ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு இடமாற்றம் வேணும், எனக்கு இந்த இடம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கைக்கூடி வரும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. அங்கேயே தங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. நல்ல கை நிறைய சம்பளம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு பலன் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆவணி மாதம் இறுதியில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. அதனால் சின்ன சின்ன திருப்பங்கள் இவங்களுக்கு ஏற்படும்.
என்றைக்கோ ஒரு நாள் குறைந்த விலையில் ஒரு நிலமோ ஒரு இடமோ ஒரு நகையோ வாங்கி போட்டிருந்துருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ நல்ல ஒரு விலைக்கு விற்கக்கூடிய சூழல் இருக்குது. நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய யோகம் இருக்குது. முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்த வேண்டாம். இருக்கிற தொழிலை கரெக்டாக செஞ்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே லாபம் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த மாத மையப்பகுதி ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய துணிச்சல், உங்களுடைய தைரியம் நல்ல முடிவை எடுக்க வைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் கூட அதிகமாகக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே அந்த ஆவணி மாதம் பல வகையில் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனினுமே பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன விரயங்கள் வரும். மற்றபடி இந்த ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, மற்ற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. குறிப்பாக பெண்கள் மூலிமா சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் இந்த மிதுன ராசியில் பிறந்த மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். என்ன கொஞ்சம் அலைச்சலை அதிகப்படுத்துவார், மற்றபடி நல்ல ஒரு சாதகமான பலனை தர இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். கேதுவால் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியாகும். நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். உடல் சோர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையில் இருந்தவங்களுக்கு அந்த உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வருமானம் சிறப்பாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு ராகுவால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நினைத்த வேலையை கூட கரெக்டான டைமில் செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவானால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய முயற்சி, புதிய இடம் வாங்குறது, அதே மாதிரி புதிய வீடு வாங்குறது, இந்த மாதிரி முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்காம தடையாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக பெண்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உலகளந்த பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமையில் போய் பெருமாள் ஆலயத்தில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். உங்களுக்கு இருக்கிற கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.